ஏல அங்கங்கட்டக்குவ மாப்பிள்ளையிலா, நான் என்னத்தை சொல்ல, இந்த பதிவு என் திவ்யாவுக்கு தான். அவள் வந்து எடாவது எடுப்பு எடுத்தால் படாத பாடு பட்டு தான் ஆகணுமா. அந்த மாதிரில ஒரு வாட்டி சொல்லலாம், ரெண்டு வாட்டி சொல்லலாம், நான் அஞ்சாறு வாட்டிக்கு மேலே சொல்லிட்டேன்ல, அவள் திருந்துற மாதிரி இல்லை. முந்தானத்து காலையில் தான் வந்து அவளை அடித்து வெளியே தள்ளி பேக்கோடத்துக்கு தள்ளின மாதிரி ஒரு இது பண்ணான். இப்போ என்னன்னு பார்த்தா நேற்று கார்த்திகை கொண்டாடுதாவலாம். அங்கே விளக்கு எரியுது, இங்கே வயிறு எரியுது. வயிறு எரியுதுல ஏன் தெரியுமா? அடித்து அடித்து இம்சப்படுத்தி வெளியே தள்ளுவானா. இப்போ விளக்கை வந்து பொருத்தி பாட்டை போட்டுக்கிட்டு ரீல்ஸை போட்டுக்கிட்டு விளக்கை பொருத்தி சாமி கும்பிடுவாங்களாம். இதை நான் எங்கே போய் நான் சொல்லி தொலைய, அந்த தலையெழுத்து இந்த கர்மாந்தரத்தை நான் பார்க்கணும்னு எழுதியிருக்கு. அதுவும் துபாயிலேருந்து நான் வந்து இந்த கார்த்தி பார்க்கணும்னு எழுதியிருக்கு மண்டையில். சி தும்பத்தை நான் எங்கே போய் சொல்லன்னு தெரில. இப்போ பார்த்தாலும் அவன் அடிப்பானா, அவன் மிதிப்பாவலாம், வெளியே போவாங்களாம், வந்து விளக்க பொருத்துவாங்களாம். நீ நல்ல விளக்க பொறுத்து திவ்யா, உனக்கு அப்படியாவது அந்த கடவுள் ஒரு நல்ல வரத்தை கொடுக்குதான்னு பார்ப்போம், நல்லா வாழ்க்கையாக கொடுக்கான்னு பார்ப்போம். ஆனால் ஒன்று, இப்போ உனக்கு யூடியூப் சம்பளம் இன்னும் 10 நாளில் யூடியூப்லேருந்து வருமானம் வந்துடும். அது வரைக்கும் உன்னை கொஞ்சுவான், கொலாத்துவான். அதை பிடுங்கிட்டு அதுக்கப்புறம் அடிச்சு வெளியே பற்றி விட்ருவான். உன்னைய இருக்கிறதையும் பிடுங்கிட்டு விட்டுருவான். இருக்க ஃபோன் வரைக்கும் ட்ரெஸ் வரைக்கும் பிடிங்கிட்டு விட்டுருவான். அந்த டுபாக்கூர் கார்த்தி நம்பி நம்பி தெருவில் தான் நீ போக போகிற. சை காரணத்தை போய் சொல்லிக்கிட்டு.